அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 25/4/2025 ஆண்டு ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்த நாளாகவும் இருக்கு மற்றும் பிரதோஷமாகவும் இருக்குங்க. ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? மேலும் இந்த நாள்ல நம்மளோட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விதங்களிலும் கவனம் தேவை. குறிப்பா இத்தனை நாளா தெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்களோ செய்யலையோ, இன்னைக்கு ஏதாவது ஒரு தெய்வத்தை கட்டாயம் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு கடவுள்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டு அன்றாட வேலைகளை தொடங்குங்க. சிறப்பா சொல்லணும்னா இந்த நாளை நீங்க பத்திரப்படுத்திக்கணும்னு நினைச்சா யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தாக்க ஒதுங்கி போங்க. இல்லம்மா இன்னைக்கு நீங்க வந்து நான் சிறப்பாகவே வழிபாடு செய்ய முடியும், எனக்கு நேரம் காலம் இருக்குன்னு நினைச்சேன்னா இன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவ ஆலயத்துக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றியும் அவருக்கு எல்லாமாவும் திகழக்கூடிய நந்தீஸ்வரருக்கு அருகம்புல் மாலை சாற்றியும் நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய உடைய கஷ்டங்களுக்கு உடைய கவலைகளுக்கு பதில் கிடைக்கும். குறிப்பா சிவபெருமான வழிபாடு முடிச்சுட்டு வெளியே வரும்போது நந்தீஸ்வரருடைய காதுல நீங்க சிவபெருமான்கிட்ட என்ன வேண்டுதலை வச்சீங்களோ அதை வந்துட்டு தெளிவா சொல்லிட்டு வாங்க. ஏன்னா சிவபெருமான்கிட்ட நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது இவர் மூலியமா போனா அதற்கான பலன் அப்படிங்கிறது பல மடங்கு. புரியுதுங்களா? ஸோ அந்த நாள் முழுக்கவே சிவபெருமான வழிபாடு செய்ய சிம்ம ராசிக்கு சிறப்பான நாட்களாக அமையும். கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுமா, நான் வீட்டில தான் வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும்னு கேட்டா, அதிகாலையில் எழுந்து வீடை வந்து சுத்தபத்தமா தொடச்சிட்டு வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நம்ம வீட்டில் வந்துட்டு சிவபெருமானுடைய படம் இருக்குதான், அதை பார்த்து வழிபாடு செய்யலாம். படம் இல்லைமா சின்னதாக ஒரு லிங்கம் வச்சிருக்கேன், ஸோ லிங்க வழிபாடு செய்யலாம். இரண்டுமே இல்லை அப்படிங்கிறவங்க அந்த தீபத்துடைய ஒளியவே சிவபெருமானுடைய நெற்றி கண்ணா நினைச்சு அவர்கிட்ட நீ என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை சொல்லி ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல 108 முறை சொல்லிட்டு தியானம் பண்ணி இந்த நாளை தொடங்கி பாருங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமே இருந்தாலும் சிம்ம ராசிக்கு எந்த வித இடையூறுகளும் இல்லாத இனிமையான நாளாக அமைய பெறும். சரி, இப்போ வந்து இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவே சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னாக்கா ரொம்பவே கோவப்படுவாங்க. இதுதான் வந்து எல்லாரும் உங்களுக்கு அடையாளம் கொடுக்கறது. ஆனா சிம்ம ராசியோட கோவத்திற்கு பல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதை யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியா இல்லை. அதோடைய அர்த்தத்தை மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்குமே சிம்ம ராசி தயாராகவும் இல்லை.
நான் சொன்னா மட்டும் என்ன செய்வேன்? சிரிப்பேன். இல்லை சொன்னா மட்டும் என்ன பண்ணுவ? அப்பாடா இவன் நல்லா இல்லையா, இவன் நல்லா இல்லையா, இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு நினைப்பீங்க. என்னுடைய கஷ்டம் உங்களுக்கு இஷ்டம். ஸோ உங்களுக்கு அந்த இஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நான் தயாரா இல்லை. நான் கஷ்டப்பட்டாலுமே நான் சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் இருப்பேன். உங்களை வந்துட்டு நோண்டிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல நம்முடைய எதிரிகளுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா? அவங்களையும் கொஞ்சம் நேரம் அப்படியே நம்ம பயன்படுத்திப்போமே அப்படின்ற மாதிரி தான். ஆனா ஒரு நாளும் யாருக்கும் கஷ்டப்படுத்தி வேடிக்கை பார்க்க மாட்டீங்க. இஷ்டப்பட்டும் யாரையும் போயிட்டு எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு போயிட்டு நிற்கவும் மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட சிம்ம ராசிக்கு இந்த நாள் பயப்பட வேணாம். நீங்க எதிர்பார்க்கும் அனைத்து காரியங்களுமே சாதகமா முடியும். ஆனா இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கணும். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ 6 வயதுல இருந்து 60 வயதுல இருக்குங்க இன்னைக்கு ஆரோக்கியத்தின் மீது அக்கறை தேவை. நேர நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க, சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க, வெளி உணவுகளை தவிர்த்துங்க. குறிப்பா இந்த எண்ணெய் பதார்த்தங்களை அறவே தவிர்க்கணும். அதே மாதிரி உங்களுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கணும். சொந்தம் அப்படின்னாவே நம்ம கிட்ட வந்து நாக்கு பிடிச்சி இழுப்பாங்க, ரொம்ப இழுக்குவாங்க. சிம்மத்தை வந்து சும்மாலாம் விட்டுட்டே போக மாட்டாங்க. நல்லா இருக்க போல, காசு பணம்லாம் அப்படியே பொருளுது போல, இப்படிலாம் வந்து கிண்டல் பண்ணி பேசுவாங்க. டேய் போடா அடிச்சிருவான் அப்படின்ற மாதிரி நமக்குமே கோவம் வரும். பட் அதெல்லாம் வேண்டாம். நீங்க அடிச்சிருவீங்க, நீங்க தூக்கி போட்டு துவைச்சிருவீங்க, அதை நான் இல்லைன்னா மறுக்கல. ஏன்னா பயமறியாதவங்க தான் அந்த சிம்ம ராசிக்காரங்க. இன்னைக்கு அது வேண்டாமே. நம்முடைய தகுதி தராதரத்துக்கு இந்த எலி சுண்டுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்ற அவசியம் இல்லை. பொறுமையை கடைபிடிங்க. அது மாதிரி தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அவங்களுடைய தேவைகளை பார்த்து நிறைவேற்றி கொடுங்க. இதன் காரணமா உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. அது மாதிரி சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் செய்றீங்க அப்படின்னாக்கா வியாபாரத்துல விற்பனையில லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். இருந்தாலும் சக வியாபாரிகள்கிட்ட சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பார்த்து சூதானமா தொழில் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானை வழிபாடு செய்யணும், நந்தி தேவரை வழிபாடு செய்யணும்னு சொன்னேன் இல்லையா? அவருடன் சேர்த்து நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்யும். இந்த நாள் உங்களுக்கு நன்மைகளை கூடுதலா கொடுக்கும். அதே மாதிரி காதல் உறவுல இருக்கிற சிம்மராசி, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, காதல் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க காதலிக்கூடிய நபர் உங்களுக்கு எதிரா சில கருத்துக்களை முன்வைப்பாங்க, உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நடந்துப்பாங்க. அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. கொஞ்ச நேரத்துலயே அவங்களே வந்து அதை வந்து திருத்திப்பாங்க. அதே மாதிரி புதுசா வண்டி வாகனம் வாங்கி பெருமைப்படுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையில முன்னேற்றம் பெறுவீங்க. இது கட்டிட தொழில் செய்றீங்க, எலக்ட்ரிஷியன் தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு கொஞ்சம் தனவரவு தாராளமா கிடைக்கும். மேலும் எதிர்கால நலனுக்காக உங்களுடைய நிலத்துல முதலீடு செய்வீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பு வந்து தக்க சமயத்துல பயன்படுத்தி அதுவும் கோல்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை வந்துட்டு புதிய பாதையில வழி நடத்துவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய மனைவி வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே பெண்களா இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய கணவர் வகையில ஒத்துழைப்பு கிடைக்கும். வண்டி வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க பொறுப்பா நடந்துப்பாங்க. இதனால வியாபாரம் பெருகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இப்படி தன்னம்பிக்கை இன்னைக்கு வந்து மேம்பட்டு நிக்குதுங்க.
குறிப்பா இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மிகவும் கவனமா இருக்கணும். யாருக்குமே வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மனக்குழப்பம் ஏற்படும். அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. தேவையில்லாத சிந்தனைக்கு ஆட்படாதீங்க. எல்லா விஷயத்துலையுமே கவனம் தேவை. அதே மாதிரி நாள் முழுக்கவே உங்க மனசுல இறைவனை மட்டுமே வைங்க. எந்த ஒரு தேவையில்லாத சிந்தனைக்குமே இடம் கொடுத்துறாதீங்க. பல காரியங்கள் உங்களுக்கு வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முயற்சியை பண்ணுங்க, அது எடுக்கிறது நல்லதான். ஆனா இன்னைக்கு செஞ்சே ஆகணும் அப்படின்ற அந்த முயற்சியை மட்டும் கைவிட்டுடுங்க. அதுவே வண்டி வாகனம் ஓட்டும் போது கவனமா இருக்கணும். எதிரிகள் வந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு விலகி தான் போவாங்க. தக்க சமயத்துல உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அது மாதிரி வியாபாரத்துல வந்து போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி அடைவீங்க. பணவரவு நல்லா இருக்குது. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களால உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவைதான் எப்பவும் போலவே. அதே மாதிரி இத்தனை நாளா இருந்த பண பிரச்சனை இன்னைக்கு இருக்காது. தொழிலை பொறுத்த வரைக்கும் புதுசா கிளை தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வெளிவட்டார தொடர்புகள் அதிகமாகுது. சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் கிட்டும். சுபகாரியத்துக்கு தேவையான பொருட்களை இன்னைக்கு வாங்க திட்டம் போடுவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல உள்ள சொத்து சிக்கல்கள் சுமூகமா முடியும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையினால இன்னைக்கு தீர்வு காண முற்படுவீங்க. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைகள் இன்னைக்கு நிறைவேறும். பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமா இருக்கும். ஆனா சில சமயங்கள்ல உங்களுக்கு முன்கோபம் மட்டும் வந்து போகும். அதை வந்து பெருசா நீங்க அதை வந்து வரவே கூடாது. அப்படி கோபம் வருதுன்னா கூட இன்னைக்கு உங்களவே நீங்க கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரணம் சேரும். ஒரு பேச்சுல வந்து ஒரு முதிர்ச்சி இருக்கும். சிலருடைய வாழ்க்கையில திடீர் திருப்பங்கள் இன்னைக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. முன்கோபம் குறைஞ்சே ஆகணும். உத்தியோகம் சிறப்பா இருக்குது. வியாபாரத்துல பங்குதாரர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. அதே மாதிரி நீ எதிர்பார்த்த இடத்துல இருந்து உதவி கிடைக்கும். பிள்ளைகளுடைய தனித்திறமைகளை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உதவியா இருப்பீங்க. அரசால அனுகூலம் இருக்கு. அலுவலக பணிகள்ல உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். அதே மாதிரி தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு இடையே இருந்த அந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகமாகும். விருந்தினருடைய வருகையினால வீட்டுல வந்து களைகட்டும். அதே நேரத்துல உறவுக்காரங்கள பிரச்சனை வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுக்கு மேல சொல்லனாக்கா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட அளவா பேசி பழக்க வழக்கம் இருக்கட்டும். வியாபார ரீதியா வெளியூர் பயணம் மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியூர் பயணங்களை இன்னைக்கு ஒதுக்கி வைங்க. பேச்சுல நிதானம் தேவை. மேலும் இதனால ஆடம்பரமான விஷயங்கள்ல சேமிப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து செலவு பண்ணுங்க. கூட பிறந்தவங்க கிட்ட சின்ன சின்ன விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணவு சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. ஆரோக்கியமற்ற விவாதங்கள் ஏதாவது இருக்குனாக்கா அதை தவிர்ப்பது முற்றிலும் நல்லது. அது மாதிரி வண்டி வாகனங்களால விரயம் உண்டாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். எல்லா விதங்களுமே இன்னைக்கு கவனம் தேவை. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு கொஞ்சம் கவனமாவே இருங்க. குடும்பத்தை வந்து ஒத்துழைச்சு நடந்துக்கோங்க. குடும்பத்தார்கிட்ட கோபதாபங்களை விட்டு ஒழிங்க. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள்ல இன்னைக்கு கொஞ்சம் தடை ஏற்படும் தான். வருத்தப்பட வேணாம். கடவுளை கும்பிடுங்க, ஒரு மாற்றம் இருக்கும்.
காலையில அது நடக்கலனாலையும் மாலை நேரத்துக்குள்ளேயாவது உங்களுடைய விருப்பங்களுக்கு பலன் கிடைக்கும். இதே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க தொழில் வளர்ச்சிக்கும் லாபத்திற்கும் குறைவு இருக்காது. ஆனா சக வியாபாரிகள்கிட்ட கொஞ்சம் பார்த்து சூதானமா நடந்துக்கோங்க. உங்களுடைய வியாபார சூட்சமங்களை மறைத்து வைப்பது சிறப்பு. யார் வந்து கேட்டாலும் உதவி பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்துல உங்களுடைய தொழில் ரகசியத்தை வெளிப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கு பின்னாடி வருத்தத்தை ஏற்படுத்திடும். இதுவே வந்துட்டு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா பணியிட சூழல் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா தாங்க இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு வந்து பணியிடங்கள்ல கவனமா இருக்கணும். நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. அது முக்கியமான ஆவணங்களை ஏதாவது கையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா தனியார் துறையும் அரசாங்க துறையங்க ரொம்ப கவனமா இருக்குங்க. நேரத்தை விரயம் பண்ணாதீங்க. உங்களுடைய வேலையை வந்து அப்பப்ப செஞ்சு முடிச்சுக்கோங்க. மேல் அதிகாரிகிட்ட எதிர்த்து பேசாதீங்க. அவங்க சொல்ற வேலையை மட்டும் ஊன் கட்டிக்கிட்டு செஞ்சுட்டு வந்தா இந்த நாள்ல எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு இன்னைக்கு பேச்சுக்கள்ல கட்டாயம் நீங்க வந்து நிதானத்தை கடைபிடிச்சே ஆகணும். அது மேடை பேச்செல்லாம் வந்துட்டு பேசுறீங்க, தொண்டர்கள் மத்தியில பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது முக்கியமான மீட்டிங் போறீங்க அப்படின்னாக்கா பார்த்து உஷாரா இருங்க. என்ன பேச போறோங்கிறத ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு கூட பேசுங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்க பேச்சு மட்டும் தான் இன்னைக்கு உங்களுக்கு பாதுகாப்பும் கொடுக்கும், உங்களுக்கு பாதுகாப்பு வந்து குலைக்கவும் செய்யும். அதே மாதிரி மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் சிறப்பான நாள் தாங்க. அடுத்ததான் விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள்ல கொஞ்சம் இறக்கம் இருக்கும். நீங்க நினைச்ச அளவுக்கு இன்னைக்கு வருமானம் பார்க்க முடியலனாலையும் இந்த நாள் உங்களை வந்து மோசம் பண்ணாது. ஸோ எல்லா வகையிலுமே இந்த நாள் அப்படிங்கிறது உங்க கை மீறி போற மாதிரி எதுவும் இல்லை. கொஞ்சம் உஷாரா இருந்தாக்கா இந்த நாளை நீங்க நல்ல வகையிலையும் மாத்திக்க முடியும், கொஞ்சம் பாதிப்பை அனுபவிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் சிம்ம ராசிக்கு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாளாகவும் எந்த விதங்கள்லையுமே கவனத்தை சிதற விடாமல் இருக்கணுங்கிறதையும் உணர்த்தி இருக்கு. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது முன்னேற்றமான நாளுங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல தெளிவு உண்டாகும். நேற்றைய சங்கடங்கள்ல இருந்து கூட இன்னைக்கு விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு சேமிப்புகள் குறையுங்க, பார்த்து சூதானமா செலவு பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது வியாபாரம் பண்றவங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் சொன்னா நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் இன்னைக்கு வந்து சேரும். அடுத்து பூரம் நட்சத்திரம். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி இருக்கு. உங்க வேலையை வந்துட்டு இன்னைக்கு ஈஸியா செஞ்சு முடிச்சுப்பீங்க. நண்பர்கள் வந்து உங்களோட செயல்பாடுகளுக்கு உதவி செய்வாங்க. நினைச்சது நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடுகளை கவனம் இருக்கணும். அடுத்ததா உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட ஆதரவு பெருகுது. அவங்களுடைய ஆதரவின் காரணமா ஒரு வேலையை இன்னைக்கு முடிச்சுக்க போறீங்க. வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். எல்லாத்துக்கும் மேல கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. குறிப்பா ஒரு வழியில சொன்னாக்கா இந்த நாள் கொஞ்சம் அலைச்சலையும் கொடுக்கும், அனுகூலத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த நாளை மார்க் அடிப்படையில சொன்னாக்கா 100க்கு 70% சாதகமாக தாங்க இருக்கு. அந்த 30% வந்துட்டு நீங்க சரி செய்யணும், உங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா சிவபெருமானையும் நந்தி தேவரையும் மற்றும் நரசிம்ம பெருமானையும் வழிபாடு செய்ய அந்த 30% இந்த 3 தெய்வனுடைய அனுகிரகத்தினால சரி செஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள்ங்க, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், நலமுடன், என்றென்றும் தெய்வங்களுடைய துணையுடன். உங்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி இந்த நாள் சிறப்பான நாளாக அமையட்டும்.